Mumbai நகரில் இன்னைக்கு திடீர்னு 40 to 50 kilometre வேகத்தில் புழுதி புயல் வீசியிருக்கு. அதோட சேர்ந்து மழைப்பொழிவும் இருந்தது. இதில் ராட்சத விளம்பர பேனர் விழுந்ததில் உயிரிழந்திருக்காங்க. 67 பேர் மீட்கப்பட்ட நிலையில காயமடைஞ்ச 50க்கும் மேற்பட்டோருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருது. Mumbai மாநகரில் மாலை 3 மணி அளவில் 40 to 50 kilometre வேகத்தில் கடுமையான புழுதி புயல் வீசியது. Mumbai யோட வடாலா பகுதியில் புழுதி புயல் வீசியதில் ராட்சத இரும்பு பேனர் ஒன்று அங்கிருந்த பெட்ரோல் பங்கு மீது விழுந்தது. இதில் இடிபாடுகளில் பலர் சிக்கியிருக்கலாம்னு அஞ்சப்பட்டது. அதன்படி நடந்த மீட்பு பணிகளில் இதுவரை 67 பேர் மீட்கப்பட்டிருக்காங்க. அதே நேரம் 3 பேர் உயிரிழந்திருக்காங்க. காயங்களோட மீட்கப்பட்ட 59 பேர் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து மீட்பு பணிகள் நடந்து வருவதா தேசிய பேரிடர் மீட்பு படை தெரிவிச்சிருக்கு. இதற்கிடையே இந்த விபத்து குறித்து மாநில அரசு விசாரணைக்கும் உத்தரவிட்டிருக்குன்னு மகாராஷ்டிரா துணை முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் அறிவிச்சிருக்காரு. கடுமையான புழுதி புயலோட மழையும் பெய்ததால Mumbai விமான நிலையத்தோட விமான சேவைகள், மெட்ரோ ரயில் சேவைகள் ஆகியவை தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்கு. புழுதி புயலால நகரின் சில பகுதிகளில் மரங்கள் வேரோடு சாஞ்சிருக்கு. இதற்கிடையே தொடர்ந்து Mumbai நகரில் 40 to 50 kilometre வேகத்தில் பலத்த காற்றோட இடிமன்னலுடன் கூடிய கனமழை பெய்யும்னு இந்திய வானிலை மையம் எச்சரிக்கை கொடுத்திருக்கிறதால Mumbai நகரமே அலர்ட்ல இருக்கு.